தங்கச்சிக்கு நான் பார்த்து கொடுக்குறப்பான்னு சொல்லிட்டு இங்க இருந்து வந்துச்சுடி.
இவ்வளோ நேரம் அவ்வளோதான் பண்ணா.
வேலை முடிஞ்சிருச்சுடி, வேலை முடிஞ்சிருச்சுடி, இன்னையோட வேலை முடிஞ்சுட்டு அதுவும் போயிருச்சுடி. ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறீங்களே, சம்பளத்தை மட்டும் வாங்கி கொட்டுறீங்களே. ஒரு உசுருக்கு ஒரு ஒரு ஏதாவது இருக்கா? ஒரு எதுக்கு வச்சு நடத்துறியா? கடவுளே, என்ன பெத்த ராசா, என்ன அண்ணி, அண்ணி, அண்ணி
இருந்து பேரு என்னது?
அண்ணி, அண்ணி, இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்கம்மா.
தங்கை வீட்டுக்கு வந்தபோது மின்சாரம் சரி செய்த எலக்ட்ரீஷியனுக்கு மின்சாரத்தாலேயே நேர்ந்த கொடூரம்.
அப்போ வார நேரம்லாம் டாக்டர் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு ஆஸ்பத்திரி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எமர்ஜென்சி பயர் நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி ஒரு உயிரை காப்பாற்றி விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கூட நாங்கள் என்ன வேணாலும் பார்த்துக்கிடுவோம். அப்பா என்ன பார்த்துக்கிறீங்க?
நாங்க ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு இங்க இருக்கிற நீங்கன்னா எதுக்கு இருக்கிற சொல்லுங்க?
ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது கூட உள்ள இங்க இருந்து அங்க போச்சு, அங்க இருந்து அங்க போச்சு.
கரண்ட் அடிச்சுட்டாங்கன்னா துடிக்குதுல எல்லாருக்குமே ஒரு உயிர்னா துடிக்கணும் முதல்ல.
ஒரு உயிரை ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது கூட உங்களால வழி இல்லைன்னா என்ன ஒரு ஆஸ்பத்திரி வச்சு நடத்துறீங்க?
யாரா இருந்தாலும் கொண்டுட்டு வந்தவனையே நீங்க ஆட்டோலயே வச்சுட்டு பார்க்காம வச்சுக்கிட்டு கொண்டு போங்க கொண்டு போங்கன்னு கட்டி அப்படி.
ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோவில் எடுத்து வந்தவரை முதலுதவி கூட செய்யாமல் மருத்துவர் இல்லை, தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று செவிலியர்கள் கூறியதாக பரபரப்பு புகார். அநியாயமாய் பறிபோன உயிர். ramanadhapuram மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் தாலுகா சிறுவண்டல் கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் பாண்டித்துரை. இவர் எலக்ட்ரீஷியனாக பணியாற்றி வருகிறார். இவர் ஆவரேந்தலில் உள்ள அவரது தங்கையின் வீட்டிற்கு மின்சார வேலை நிமித்தமாக சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக பாண்டித்துரையை மின்சாரம் தாக்கியுள்ளது. இதனால் பதறிப்போன குடும்பத்தார் உடனடியாக அவரை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கிருந்த ஊழியர்களோ அலட்சியமாக மருத்துவர் இல்லை, நீங்கள் வேண்டுமென்றால் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறியதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில்தான் பாண்டித்துரை உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மருத்துவமனையிலேயே அவரது குடும்பத்தார் கண்ணீர் விட்டு கதறியுள்ளனர்.
தங்கச்சிக்கு நான் பார்த்து கொடுக்குறப்பான்னு சொல்லிட்டு இங்க இருந்து வந்துச்சுடி.
இவ்வளோ நேரம் அவ்வளோதான் பண்ணா.
வேலை முடிஞ்சிருச்சுடி, வேலை முடிஞ்சிருச்சுடி, இன்னையோட வேலை முடிஞ்சுட்டு அதுவும் போயிருச்சுடி. ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறீங்களே, சம்பளத்தை மட்டும் வாங்கி கொட்டுறீங்களே. ஒரு உசுருக்கு ஒரு ஒரு ஏதாவது இருக்கா? ஒரு எதுக்கு வச்சு நடத்துறியா? கடவுளே, என்ன பெத்த ராசா, என்ன அண்ணி, அண்ணி, அண்ணி
இருந்து பேரு என்னது?
அண்ணி, அண்ணி, இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்கம்மா. கோயம்புத்தூர்.
வந்து தங்கச்சிக்கு பார்த்து கொடுக்கணும்னு வந்தது. இனி நான் பொண்டாட்டி புள்ளைக்கு என்ன பதில் சொல்லுவேன்? என்ன பதில் சொல்லுவேன்?
இது பாதிக்கப்பட்ட தரப்பினர் தங்களுடைய தரப்பை குற்றச்சாட்டாக முன்வைத்துள்ளனர். இது குறித்து மருத்துவமனை தரப்பில் விளக்கம் கொடுத்தால்தான் அவர்கள் தரப்பு என்னவென்று தெரிய வரும்.